Friends, evening tea time Pachai Payeer Bonda எப்படி செய்கிறது பார்க்கலாமா? பாருங்கள், பார்க்குறதுக்கு எவ்வளோ க்ரன்ச்சியாக இருக்குது, சாப்பிட்றதுக்கு அவ்வளோவே நல்லா இருக்குது. ரொம்ப ஈஸியான மெத்தட்லே இந்த மாதிரி ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். 150 கிராம் பச்சை பயிர் இருந்தால் போதுங்க, தாராளமாக 6 பேர் சாப்பிட்லாம். வாங்க சீக்கிரமாக ரெடி பண்ணிடலாம். முதலே இவரை சந்திங்கள். இது இருக்குது பச்சை பயிர், 150 கிராம் பச்சை பயிர். இது ஓவர் நைட் நல்லா ஊறிட்டு இருக்குது. ஊறினதுக்கப்புறம் இந்த மாதிரி ஆயிரும். இது சைடில் வச்சுட்டு 50 கிராம் கடலக்காய் இந்த மாதிரி நல்லா ரோஸ்ட் பண்ணிவிட்டு பவுடர் அரைச்சி இது கூட சைடில் வச்சுக்கலாம். 2 பச்சை மிளகா விதையை எடுத்து பீசஸ் பண்ணிக்கோங்க. நல்லா வாஷ் பண்ணிவிட்டு தண்ணி இல்லாத ஜாரில் போட்டு ஹாஃப் கிரைண்ட் பண்ணிக்கோங்க. ஃபைன் பேஸ்ட்டு வேணுங்க. ஹாஃப் கிரைண்ட் பண்ணால் நம்ம போண்டா செய்கிறதுக்கு நல்லா இருக்கும். கூடவே பச்சை மிளகா, 2 இன்ச் துண்டு இஞ்சி, கூடவே தேவையான அளவு உப்பு, half spoon red chilli powder, கொஞ்சமாக மஞ்சள் தூள், லாஸ்ட்டில் பெருங்காயம். இது வாசனை சூப்பராக இருக்கும். இங்கே உப்பு கொஞ்சம் கம்மியாகவே போடுங்க. 80% போட்டோன்னா நம்ம போண்டா செய்கிறதுக்கு கரெக்டாக இருக்கும். பாருங்கள், தண்ணி இல்லாத இந்த மாதிரி கொஞ்சம் ரஃப்பாக கிரைண்ட் பண்ணிக்கோங்க. இந்த மாதிரி கிரைண்ட் பண்ணிவிட்டு ஒரு பிளேட்டில் மாற்றிக்கோங்க. கூடவே நம்ம கடலக்காய் ரோஸ்ட் பண்ணி கிரைண்ட் பண்ணி வச்சோம், அந்த பவுடர் சேர்த்துக்கோங்க. லாஸ்ட்டு ஃப்ரெஷ் மல்லி இந்த மாதிரி பீசஸ் பண்ணி சேர்த்துட்டு நல்லா கையில் மிக்ஸ் பண்ணிக்கோங்க. தண்ணி இல்லாத இந்த மாதிரி நல்லா மிக்ஸ் பண்ணிவிட்டு போண்டா எடுத்து பாருங்கள், கரெக்டாக வரும். பாருங்கள், சின்ன சைஸ்லேயே உங்கள் பிடிச்ச சைஸில் நீங்கள் எடுத்து ஆயிலே ஃப்ரை பண்ணிக்கலாம். வானல் வச்சு ஆயில் சூடு பண்ணி வச்சிட்டேன். அடுப்பு மீடியம் வச்சு ஃப்ரை பண்ணால் மேலே சூப்பராக கலர் வரும். பார்த்து போடுங்க. போட்டு உடனே ஃப்ளிப் பண்ணாதீங்க. நீங்கள் எவ்வளோ வேணும் போடலாம். பாருங்கள், பட் ஃப்ளிப் பண்ணுறதுக்கு கொஞ்சம் டைம் விட்டு ஃப்ளிப் பண்ணால் நம்ம போண்டா கரெக்டான கலரில் கரெக்டான இந்த மாதிரி ஷேப்பில் வரும். இல்லைன்னா எல்லா போண்டா பிரித்து நம்ம ஆயிலில் வந்துடும். கரெக்டான ஷேப்பில் நல்லா இருக்குது. இன்னும் கொஞ்சம் ஃப்ரை பண்ணிக்கோங்க. ஃப்ரை பண்ணிவிட்டு கலர் மாறிட்டேன்னா நம்ம ஆயிலேருந்து வெளியே எடுத்துக்கலாம். கலர் பாருங்கள், நல்லா ஃப்ரை ஆகிட்டு இருக்குது. இந்த மாதிரி மீடியம் வச்சு ஃப்ரை பண்ணிக்கோங்க. அவ்வளோதாங்க, ஈஸியான மெத்தட்லே உங்கள் வீட்டில் கண்டிப்பாக ட்ரை பண்ணி பாருங்கள். இந்த மாதிரி பச்சை பயிர் போண்டா ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ். மேலே க்ரன்ச்சாக தான் இருக்கும், ஆனால் உள்ளே சாஃப்டாக இருக்கும். இந்த போண்டா அப்படியே கூட சாப்பிட்லாம், இல்லைன்னா நீங்கள் கடலக்காய் சட்னி தயிரில் கூட டிப் பண்ணி சாப்பிட்லாம். ஃப்ரெண்ட்ஸ், இந்த ஹெல்த்தியான ஸ்நாக்ஸ் கண்டிப்பாக உங்கள் வீட்டில் ட்ரை பண்ணி பாருங்கள். நம்ம வீடியோ பிடிச்சனா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள். உங்கள் தமிழ் சமையலை மறக்காமல் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு கூடவே பெல் கிளிக் பண்ணி.